வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கான கேள்வி, அதாவது கமெண்ட்ஸ்லேயும் சரி கிளாஸில் நிறைய பேர் கேட்கிற கேள்வியை தான் நான் உங்களுக்கு பதிவாக போடுறேன். அவங்க கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டாண்டர்ட் காம்பினேஷன் இருக்கா, ஸ்டாண்டர்ட் காம்பினேஷன் இருக்கா, அதாவது நிலையான கூட்டுக்கள் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு பொழுதும் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. சரிங்களா? ஸ்கூலுக்கு போகிறதுக்கு, வேலைக்கு, பள்ளி எல்லாத்துக்கும் அப்படி ஸ்டாண்டர்ட் காம்பினேஷன் கிடையாது. பேட்ச் ஃப்ளவர் ரெமடியே அந்தந்த மனநிலைகளுக்கு ஏற்ப தான் இருக்க தவிர ஸ்டாண்டர்ட் காம்பினேஷன் கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேலையை வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு வேலை இருக்குது, அந்த வேலையை செய்யணும்னா ஒருத்தன் இந்த வேலையை செய்டா அப்படின்னு சொன்னோம்னு வச்சுங்களேன், அவன் என்ன பண்ணுவான்னா டக்குன்னு ஏஞ்சி போய் அந்த வேலையை முடிச்சிருவான். வேலை முடிஞ்சு ஒருத்தன் என்ன செய்வான், ஐயோ இவ்வளோ பெரிய வேலையை நான் எப்படா செய்யறது, ஒரு மலைப்பு மாதிரி என்ன வந்து ஹார்ன்பீம். ஒருத்தன் என்ன செய்வான், என்னப்பா இவ்வளோ நாள் கொஞ்சம் நான் பண்ணிகிட்டே இருந்தேன், இப்போ இந்த மாதிரி ஜாப்லாம் கொடுக்குறீங்களே, ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்புணர்ச்சி எடுத்து வந்து என் தலை மேலே வைக்கிறீங்களே, நான் எப்படி செய்யறதுனா நல்லா மனநிலை கவனிச்சிங்க. இங்கே கண்டென்ட் என்னான்னு கேட்டிங்கன்னா வேலை செய்கிறத பொறுத்து. நான் இப்போ சொன்ன அந்த மாதிரி மனநிலை இருக்கணும். எல்ம் கொடு, ELM எல்ம் கொடுக்கணும். எப்பா வேலைன்னா எனக்கு பயம்பா, என்னால் செய்ய முடியாது, என்னால் என்ன செய்யும், பயமாக இருக்குது அப்படின்னாங்கன்னா மிமுலஸ் நல்லா கவனிச்சிக்கணும். ஒரு வேலையை செய்வதற்கு அதனால் ஏற்படக்கூடிய மனநிலைகளை நல்லா புரிஞ்சு அப்படி தான் கொடுக்கணுமே தவிர ஸ்டாண்டர்ட் காம்பினேஷன் கிடையாது. ஏ பயமா மிமுலஸ் கொடுத்துட்றா அப்படி கிடையாது. தெரிந்த பயமா, தெரியாத பயமா, பயத்தின் உச்சக்கட்ட மரண பயமா, what ever என்ன மாதிரி பயம் தெரிஞ்சு அதுக்கு தான் நீங்கள் கொடுக்கணுமே தவிர ஸ்டாண்டர்ட் காம்பினேஷன் இல்லை இல்லை இல்லை. நல்லா புரிஞ்சுக்கிங்க. டாக்டர் எட்வர்ட் பாச் எந்த தருணத்துலையும் கொடுக்கல. சரிங்களா? அவர் கண்டுபிடிச்சி கொடுத்த ஒரே ஒன்று எமர்ஜென்சி பர்பஸுக்கான காம்பினேஷன் RR rescue remedy மட்டும்தான் அவர் கொடுத்தாரு, வேறு எதுவுமே இல்லை. அவர் எழுதின எத்தனை புக்கில் வேணாலும் நீங்கள் போய் பார்க்கலாம், அவருடைய இன்ஸ்டியூட்லேயே போய் நீங்கள் பார்க்கலாம், இன்ஸ்டியூட்டில் படித்தவங்களையும் கேட்டு பார்க்கலாம். ஸ்டாண்டர்ட் காம்பினேஷன் கிடையாது. தன்னுடைய அனுபவத்தில் வேணால் தேர்ந்தெடுக்கலாமே தவிர ஸ்டாண்டர்ட் காம்பினேஷன் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.